Namaskaram. Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி 229, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருவேங்கடமுடையானை பற்றி ஆச்சரியமா பார்த்துட்டு வர நாம அந்த பெருமாளுடைய திருமார்பில் இருக்கிற ரெண்டு தாயார்களை பத்தி பார்த்தோம். ஒரு பக்கம் மகாலட்சுமி, மற்றொரு பக்கம் பத்மாவதி. இது எதுக்கு ரெண்டு தாயார் இருக்கா, இவா ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசம், இந்த பத்மாவதிக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படிங்கிற கேள்விகள்லாம் உதித்து அந்த கேள்விக்கான பதில ஒரு கதையா பார்க்க ஆரம்பிச்சு வேதவதி அப்படிங்கிற பெண்ணுடைய கதையை நேற்றைக்கு பார்க்க ஆரம்பிச்சோம். வேதவதி ஸ்ரீமன் நாராயணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தவம் இருந்தா. அந்த நேரத்துல தான் ராவணன் அவளை அடைய முற்பட்டான். உடனே ராவணனுக்கு சாபம் கொடுத்துட்டு, அதாவது என்னாலதான் நீ மடிஞ்சு போவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு வேதவதி அக்னி பிரவேசம், அதாவது தீக்குள்ள போய் குதிச்சிட்டான். உடனே அக்னி பகவான் அவளை தூக்கி தன்னுடைய லோகத்துல பத்திரமா வச்சுட்டு இருந்தார் அப்படிங்கிற கதையோட நேற்றைக்கு முடிச்சிருந்தேன். இனி அதுலேருந்து அனுபவிப்போம். இப்ப இந்த வேதவதி அக்னிலோகத்துல இருந்துட்டு இருக்க சமயத்துலதான் ராமாவதாரம் நடந்து ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணமாகி கைகேயி காட்டுக்கு போன்னு ராமரை பார்த்து சொல்லி 14 வருஷம் ராமர் சீதை காட்டுக்கு வந்தா. அந்த நேரத்துல கதை தான் நமக்கு தெரியுமே. வந்து மாரீசன் அப்படிங்கிற மான் வந்து ஓட சீதை அந்த மான் வேணும்னு கேட்க ராமர் அதை பிடிக்க போய் லக்ஷ்மணனை காவலுக்கு விட்டுட்டு போறார் சீதைக்கு. அப்ப லக்ஷ்மணனும் அந்த ராமரை தேடிண்டு போக அந்த நேரத்துல தான் ராவணன் வரான் சீதைய அபகரிக்கிறதுக்காக. அந்த நேரத்துல அக்னி பகவான் அந்த இடத்துல தோன்றி தன்னுள் இருந்த வேதவதியை வெளியே வச்சுட்டு ஒரிஜினல் சீதைய மறைச்சு வச்சார். இந்த கதை வால்மீகி ராமாயணத்துல இல்ல, நல்லா தெரிஞ்சுக்க, நேற்றுக்கே சொல்லியிருக்கேன். இந்த கதை வால்மீகி ராமாயணத்துல இல்ல, ஆனா மற்ற ஏனைய புராணங்கள்ல இருக்கு. இந்த வெங்கடாச்சல மகாத்மியத்தோட சம்பந்தப்படுத்தி இந்த கதையை பாருங்க. உடனே ராமாயணத்துல கொண்டே இந்த கதையை ஃபிட் பண்ணாதீங்க, அது அதுக்கு ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. இந்த அக்னி பகவான் என்ன பண்றார், வெளியில வேதவத்தியை விட்டுட்டு ஒரிஜினல் சீதைய தன்னுள்ளேயே வைத்து கொண்டார். அதாவது அவளை கூட்டின்னு அக்னிலோகம் போயிட்டார்.
இப்ப ராவணன் இந்த போலி சீதையான வேதவதியை தான் தூக்கிண்டு போறான். அவ கொடுத்த சாபம் என்ன? என்னாலதான் உனக்கு அழிவு அப்படின்னு கொடுத்தாலோனோ, அதனாலதான் இந்த வேதவதியே போய் சீதையா உட்கார்ந்தா. அவளாலேயே தான் ராவணனுக்கு அழிவு வந்தது. அவளை தேடிண்டு தான் ராமர் வந்தார், ராவணனை அழிச்சார். அந்த கதையெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அது முடிந்து இந்த சீதைய அக்னி பிரவேசம் பண்ண சொல்றார் ராமர். அந்த நேரத்துல என்ன ஆறுது, இந்த வேதவதி அக்னிக்குள்ள போய் உள்ளேந்து பார்த்தா ரெண்டு சீத்தை வெளியே வந்தார்கள். இந்த கதையை நல்லா கவனிச்சுட்டே வாங்கோ, சட்டுன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கே. ஏன்னா அக்னி பகவான் ஒரிஜினல் சீத்தையை வச்சுட்டு இருந்தான். இப்ப வேதவதியும் உள்ள போயிட்டா. இப்ப அக்னி பகவான் சொல்றான், இந்தா ராமா ரெண்டு சீத்தை அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கா. யாரு? வேதவதியும் சீதையும் ஒரே மாதிரிதான் இருந்தா பார்க்கறதுக்கு. அப்ப ராமர் கேட்கிறார், இது என்னது, எதுக்கு ரெண்டு சீத்தை எப்படி வந்தா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பூர்வ கதைகள் அத்தனையும் இந்த மாதிரி இவ தான் வேதவதி, இவ தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தமோ இருந்தா, ராவணனால அடைய முற்பட்டாள், உடனே தன்னையே மாய்த்து கொண்டாள் அப்படின்னு கதையெல்லாம் சொல்லி வேதவதி அப்ப என்ன பண்றா, சீதையை முன்னிட்டு கொண்டு ராமர் காலில் விழுந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ ராமான்னு கேக்குறா. அப்ப ராமர் சொல்றார், இல்லம்மா, இந்த அவதாரம்ங்கிறது ஏக பத்னி விரதன், ஒரே ஒரு பொண்டாட்டி தான், சீதை மட்டும்தான். நீ வேணா ஒன்று செய்யி, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, கலியுகத்துல ஸ்ரீனிவாசனா அவதாரம் பண்ணுவே, அப்ப நீ பத்மாவதியா பிறந்துக்கோ, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ராமர் வாக்கு கொடுத்தார். இது நடந்துட்டே இருந்ததா? இந்த நேரத்துல தான் ராமாயணம்லாம் முடிஞ்சு ராமரும் வைகுண்டம் போயாச்சு. சீதையும் போயிட்டா, மகாலட்சுமியா வைகுண்டத்துல இருக்கா. அப்ப மகாலட்சுமிக்கு ஒரே கோபம். ஒரு பெண் வந்து கேட்கறா, ராமா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு. இது என்ன பெரிய ஏகபத்னி விரதம்? ஏன் ஒரு பெண்ணை எக்ஸ்ட்ரா கல்யாணம் பண்ணிட்டா ஆகாதா? கிருஷ்ணாவதாரத்துல ஆயிரக்கணக்கான ஸ்திரீகளை தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேள், நம்ம இதெல்லாம் புதுசு மாதிரி சொல்றேள், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மகாலட்சுமிக்கு பெருமாள் மேல பயங்கர கோபமாம். அவ வெயிட் பண்ணிட்டே இருந்தா எப்படியாவது இவருக்கும் வேதவதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு. அந்த நேரத்துல தான் பிருகுமுனிவர் வந்து காலில் எட்டி உரைச்சார்.
அந்த கதை வந்து இந்த எபிசோடுகளை முதலேந்து கேட்கிறவா அத்தனை பேருக்கும் தெரியும். பிருகுமுனிவர் பெருமாளுடைய மார்புல காலால எட்டி உதைக்க, இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி வைகுண்டத்தை விட்டு நீங்கி கோல்ஹாப்பூருக்கு வந்துட்டா. உடனே அச்சச்சோ மகாலட்சுமியை காணுமேன்னு சொல்லி பெருமாளும் பூலோகம் வந்து 12 வருஷம் பெருமாள் தபஸ் பண்ணார். அந்த தபஸ் பண்ற நேரத்துல தான் வேதவதிங்கிற பெண் பத்மாவதியாக பிறந்து, யாரு ஆகாசராஜனுக்கு பெண்ணாக பிறந்து வளர்ந்து, அதுக்கப்புறம்தான் இந்த பத்மாவதிக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் காதல் ஏற்பட்டு கல்யாணம் நடக்க போறது. இப்ப பாருங்க, நம்ம ஸ்ரீனிவாச கல்யாணம் அனுபவிச்சிருக்கோம் ஆல்ரெடி அந்த கதையை ஃபுல்லா. இப்ப பார்த்தா அதே ஸ்ரீனிவாச கல்யாணம் தான், அதற்கு ஒரு சப் பிரான்ச், ஒரு சப் கிளை. அந்த பத்மாவதி எப்படி பிறந்தா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற கதை தான் இப்ப நான் சொன்ன வேதவதியோடைய கதை. இப்ப ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் நிச்சயதார்த்தம் எல்லாம் ஆயிடுத்து. நிச்சயதார்த்தம் ஆகி இப்ப கல்யாண கோலத்துல ரெண்டு பேரும் இருக்கா, கல்யாணம் ஆக போறது. ஆனா அந்த இடத்துல ஒரு சின்ன ப்ராப்ளம். என்ன சுவாமி, ஸ்ரீனிவாச பெருமாள் கல்யாணத்திலேயே ப்ராப்ளமா அப்படின்னா, ஆமா, ஸ்ரீனிவாச பெருமாளுடைய கல்யாணத்துல புரோகிதரா உட்கார்ந்தவர் பிரம்மா. அதாவது அவர் தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் மந்திரம் சொல்லி. அப்ப பிரம்மா சொல்றார், இந்த மாப்பிள்ளை ரெடியா இருக்கார், மாப்பிள்ளைக்கு மங்கள ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறார். இந்த மங்கள ஸ்நானம்ங்கிறதே இப்ப வந்து பல இடங்கள்ல விட்டு போற ஒரு விஷயம். அடிக்கடி வீட்டிலேயே மங்கள ஸ்நானம் பண்ணணும். புதன் சனி நீராடு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்கு. புதன்கிழமை சனிக்கிழமை ஆண்களுக்கும், அதே போல வெள்ளிக்கிழமை பெண்களுக்கும் அவசியம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கணும் வீட்டில் கண்டிப்பா. என்ன சுவாமி, எண்ணெய் தேய்ச்சி விடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஆமா, சாஸ்திரத்துல சொல்லிருக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. அதை எண்ணெய் தேய்க்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் இருக்கு அதுல. என்னன்னா, அந்த எண்ணெயை தேய்ச்சி விடும் பொழுது அந்த வால்கிணியில தான் எண்ணெய் வச்சுப்பா அந்த காலத்துல. இப்பெல்லாம் ஒரு கிண்ணத்துல எண்ணெய் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதை அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ வச்சு விடணும். வீட்டில் வயசானவா யாரோ அவாதான் அவளோட வயசு கம்மியானவாளுக்கு வச்சு விடணும். அப்படி வயசானவா கிடையாது அப்படின்னா பரவாயில்ல, யார் வேணா வச்சு விடலாம். ஆனா அவ வச்சு விடும் பொழுது 7 பொட்டு வைக்கணும் அந்த பையனுக்கோ பெண்ணுக்கோ எண்ணெயில. அந்த 7 பொட்டு வைக்கும் பொழுது 7 பேரோட பெயர் சொல்லணும். யார் அந்த 7 பேர்னா, அஸ்வத்தாமா, பலி, விபீஷணன், ஹனுமான், வியாசர், கிருபர், பரசுராமர். இவா 7 பேரோட அந்த பெயர்கள் அத்தனையும் ஒவ்வொரு பொட்டு வைக்கும் பொழுதும் சொல்லணும். அதாவது ஃபர்ஸ்ட் பொட்டு வைக்கும் போது அஸ்வத்தாமா, ரெண்டாவது பொட்டு வைக்கும்போது பலி, அதே போல விபீஷணன், ஹனுமான், வியாசர், கிருபர், பரசுராமர் அப்படிங்கிற பெயர்கள் சொல்லணும். ஏன் சொல்லணும் சுவாமி அப்படின்னா, இவா 7 பேரும் சிரஞ்சீவிகள், இவாளுக்கு மரணமே கிடையாது. அதற்போல இப்ப இந்த எண்ணெய் தேய்ச்சிக்கிறானே இந்த பையனோ பொண்ணோ, நீயும் 100 வயசு நல்ல தீர்காயுசோட இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி தான் இந்த 7 பொட்டு வச்சு விடணும். அதுக்கப்புறம் சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான். ஆனால் இந்த 7 பொட்டு ரொம்ப அவசியம். பார்த்துக்கோங்க, ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல அவ்வளோ விஷயம் இருக்கு. அந்த நேரத்தில் இதை சொன்னா கண்டிப்பா பலிக்கும். அந்த பிள்ளையோ பொண்ணோ 100 ஆயுசு வாழ்வா. அதை விட இன்னொன்று விஷயம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். அந்த கதையை வரும்போது ஒன்று இருக்கு, அது சொல்றேன். இப்போ மறுபடியும் கதைக்கு போயிடுவோம். அந்த மாதிரி இந்த பெருமாளுக்கு குளிச்சு விடுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு கேட்க, அப்பதான் பெருமாள் சொல்றார், மகாலட்சுமி கோல்ஹாப்பூர்ல தவம் பண்றா, அவளை கூட்டிண்டு வாங்கோ, அவ எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடட்டும் அப்படின்னு சொல்றார். உடனே சூரியன் தான் போய் மகாலட்சுமிய கோல்ஹாப்பூர்லேருந்து கூட்டிண்டு வரான். அப்ப பெருமாள் ஒரு ஃப்ராடு வேற பண்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, சூர்யா நீ போய் ஸ்ரீனிவாசன் ரொம்ப எமர்ஜென்சியில இருக்கார், அவருக்கு வந்து ரொம்ப உசுறு போற நிலைமையில இருக்கு, எப்படியாவது நீ தான் வந்து காப்பாத்தணும்னு சொல்லி மகாலட்சுமி ஓடி வருவான்னு ஒரு பொய்ய வேற சொல்ல சொல்றார் ஸ்ரீனிவாச பெருமாள். அதே போலயே சூரியன் அந்த பொய்ய சொல்ல மகாலட்சுமி உடனே ஓடி வந்தா. ஆனா சூரியனுக்கு ஒரே பயம், பக்கத்துல வர வர ஐயோ இந்த மகாலட்சுமி இதை கண்டுபிடிச்சிட்டான்னா என்ன வந்து சபிச்சிடுவாளே பொய் சொன்னியேன்னு சொல்லி ரொம்ப பயம். ஆனா பார்த்தா ஸ்ரீனிவாசன் வெட்ஸ் பத்மாவதி அப்படின்னு போட்டிருக்கு போர்டில்.
அதை பார்த்த உடனே மகாலட்சுமிக்கு பயங்கர சந்தோஷம். கிடுகிடுகிடுன்னு உள்ள போனாம். பெருமாள் நல்லா கல்யாண கோலத்துல நின்றுட்டு இருக்கார். என்ன விஷயம்னு கேட்க, எனக்கு காலையில குளிச்சு விடணும், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு விடணும், யாராவது இருக்காளான்னு பார்த்தேன், நீ தான் வந்து எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு பார்த்து மகாலட்சுமிய பெருமாள் சொல்றார். மகாலட்சுமிக்கு அப்பதான் ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா என்னுடைய வேண்டுகோளை ஏற்று பத்மாவதியை நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறேன், நானே உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன்னு சொல்லி அப்ப மகாலட்சுமி ஒரு மந்திரம் சொல்றா. அது சொன்னா நிச்சயம் உங்க பிள்ளையோ பெண்ணோ 100 ஆண்டுகள் நோய் நொடி இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருப்பா. மகாலட்சுமி பெருமாளுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறா. அப்ப சொல்றா, இந்த 7 பொட்டையும் வச்சுட்டு இந்த 7 பேர் பேரையும் சொல்றா. அஸ்வத்தாமா, பலி, விபீஷண, ஹனுமான், வியாசர், கிருப்பர், பரசுராமரையும் சொல்லிட்டு தீர்காயுர்பவ கோவிந்தா அப்படின்னு சொல்றா. 100 தரம் சொல்றேன், தீர்காயுர்பவ கோவிந்தா அப்படின்னு சொல்லி எண்ணெயை எடுத்து பெருமாளுடைய தலையில வச்சு நீராட்டி விடுறா மகாலட்சுமி. இந்த தீர்காயுர்பவ கோவிந்தா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்களும் உங்களுடைய பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ நீராட்டும் பொழுது எண்ணெய் தேய்ச்சி விடும் பொழுது சொன்னேன்னா கண்டிப்பா உங்களுடைய பெண்ணோ பிள்ளையோ 100 ஆண்டுகள் நோய் நொடி இல்லாம சௌக்கியமா இருப்பா. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஏன்னா சாக்ஷாத் புராணம் சொல்றது, சாக்ஷாத் மகாலட்சுமி தன்னுடைய வாய் திறந்து சொல்லியிருக்கா. அதனால நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கோ, பகவான் அருள் புரிவார் அப்படிங்கிறதோட இன்றைக்கு நிப்பாட்டிப்போம். நாளை சந்திப்போம்.